ஒரு பிரசவத்துக்கு எவ்வளவு வலியோ இந்த உயிர் போற வலியெல்லாம் யாராலையும் தாங்க முடியாது. அவ்வளவு ஒரு கொலவெறி கொண்டு ஒரு நாய் கடிக்கிறதெல்லாம் நம்ம வந்து அனுமதிக்கவே முடியாது. யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா வந்து நாய்களை வளர்க்கலாம்னு சொல்றாங்க.
ஆ
அதுலயே சிகப்பு நாய்க்கு சோறு வையி, கருப்பு நாய்க்கு சோறு வையி, உனக்கு வெள்ளை நாய்க்கு சோறு வையின்ற வந்து கான்செப்டை கொண்டு வந்துடுறாங்க.
ஓ சரி சரி சரி.
மேக்சிமம் வந்து ஹிந்து பீப்புள்லாம் என்ன அவங்க பைரவன் வரான் பாரு, நாயின்னு சொல்ல மாட்டாங்க, பைரவன் வரான் பாருன்னுவாங்க.
உம்
நம்ம திட்டும் போது என்ன சொல்லுவோம், ஏன்டா நாயேன்னுவோம். அப்ப நாய் எவ்வளவு மோசமான மிருகங்கிறது தெரியாது இவங்களுக்கு.
பெரிய ஒரு நடிகை இதை பத்தி ஒரு ஒரு வீடியோ போட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க.
ஒரு காட்டுவாசிகள் உள்ள போய் விலங்கை வந்து இழுத்துட்டு வராங்க. இதுதான் வந்து நடைமுறைக்கு விலங்குங்கிறது வந்தது. நிறைய வந்து இந்த டாய்ஸ் மாரி அழகழகான நாய்களை வந்து இங்க இம்போர்ட் பண்ணி விற்கிறாங்க. எங்க வீட்டு பையனை கூட திட்டு, என் நாயை திட்டாதன்றாங்க. சமூக ஆர்வலருக்கு எங்கேருந்து இவ்வளவு நாய் வருது, எதுக்காக இது பண்றாங்கன்னா இதுல வந்து கார்பரேட் லாபியா வந்து மருந்து வியாபாரம் இருக்குன்றத வந்து சொல்றாங்க. ரேபிஸ் இந்த நோய் வந்து பாதிக்கப்பட்டுருச்சுன்னா மனுஷன் ரெக்கவர் ஆகிறது ரொம்ப கஷ்டம். விலங்குங்கிறத விலங்கா பார்க்கணுமே தவிர அதை வந்து நான் பெட் டாக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது கொண்டாடுறது வந்து மிகப்பெரிய தப்பு. மிருகம்னு சொல்றதே வந்து அது எந்த நேரத்துலயும் அட்டாக் பண்ணும், அதுக்கு வந்து ஆறு அறிவு கிடையாது.
நாய்க்கடின்ற ஒரு மருந்துக்கு பின்னாடி பெரிய ஒரு வியாபாரமே நடந்துட்டு இருக்குது.
அமெரிக்காவில் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பிட் புல்னு ஒரு நாய், இதுதான் வந்து இந்த சண்டைக்காக வளர்க்குறாங்க.
ஆஹ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் இந்த தெருநாய்களின் கட்டுப்பாடு. உச்ச நீதிமன்றம் சொல்லியும் கூட பல அமைப்புகள் அதுக்கு கட்டுப்படாம இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த டாபிக் பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ஒரு முக்கியமான டாபிக்கும் கூட, மக்களுக்கு தேவையான ஒரு விஷயமும் கூட நாங்க பேச போறது. இதை பற்றி என்னோட தொடர்ந்து பேசுவதற்காக என்னிடையே நமது அரசு இதழின் ஆசிரியர், பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர், இப்படி பல பரிணாமம் கொண்டவர் நம்மிடையே இருக்கிறாங்க. திரு கே கிருஷ்ணகுமார் என்னிடையே இருக்கிறாங்க. தொடர்ந்து கிருஷ்ணகுமார் என்ன பேச போறாங்க, கே கே சார்ட்ட இன்னும் என்னென்ன நம்ம பேசலாம், என்னென்ன தெரிஞ்சுக்கலாம், வாங்க பார்க்கலாம். சோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் மேடம், சொல்லுங்க.
ஆஹ் நான் எடுத்திருக்க டாபிக் இன்னைக்கு இன்னைக்கு பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு டாபிக்கா இருக்கு.
ஆமா,
தமிழ்நாடு முழுவதும் உச்ச நீதிமன்றமே இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க.
ம்
நாய்களை வந்து தனிமைப்படி தனியா கூட்டு போயிட்டு அவங்களுக்கு காப்பகத்தை வச்சு அதை தனியா மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஏன்னா மக்களுடைய நலன் கருதி ஒரு நல்ல விஷயத்தை தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த நாய் பிரியர்கள் பாருங்களேன், ஐயோ என்ன பண்றதுன்னே தெரியல, நாய்ங்களுக்கு இப்படி பண்றாங்க, கூட்டு போயிட்டு அந்த நாய்ங்கெல்லாம் பாதுகாக்க மாட்டாங்க, ஊசி போட்டு கொன்னுடுவாங்க, என்ன பண்றாங்க ஏதோ கண்ணீர் வடிக்கிறாங்க. பெரிய ஒரு நடிகை இதை பத்தி ஒரு ஒரு வீடியோ போட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. என்னதான் நடக்குது, இது பின்னாடி இருக்கக்கூடிய சதி எல்லாம் என்ன, உச்ச நீதிமன்றத்தின் இந்த விஷயத்துக்கே அடிபணியாததுக்கு காரணம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
இது நம்ம முதல்ல இதை எப்படி பார்க்கணும்னா, ஒரு காட்டுல இருக்கிற விலங்கு எப்படி நம்ம நாட்டுக்கு வருதுங்கிறத ஃபர்ஸ்ட் ஆரிஜின் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஆதி காலத்து மனுஷன் என்ன பண்றான், கா காட்டுல போய் வேட்டையாடும் போது என்ன பண்றான், அவனுக்கு வந்து நிறைய இது இருக்கு, ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அப்ப என்ன பண்ணுது, ரெட் மீட்டை வந்து சாப்பிடும் போது என்ன பண்றான், அப்ப அங்க நாய்கள் வந்து அதை சாப்பிட்றத டைரக்டா போய் அட்டாக் பண்ணாது, இவங்கள்ட்ட இருந்து எடுத்து சாப்பிட பழகுது.
சரி. தற்காத்துக்குள்ள. ம். சரி.
இவன் இருக்கிற இடத்துல நம்மளுக்கு சோறு கிடைக்கும்ன்ற ஒரு கான்பிடன்ஸ் அதுக்கு வருது.
ஓ.
அந்த ரெட் மீட்டு அதுக்கு கிடைக்குது.
சரி சரி.
அதை பார்த்து டேஸ்ட் பண்ணி என்ன பண்ணுது, இவன் போற இடத்துக்கெல்லாம் கூட வருது.
ஓ.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரிஜின். ஏன்னா ஒரு விலங்கு வந்து நாட்டுக்கு வர்றதுக்கு காரணம் ஒரு காட்டுவாசிகள் உள்ள போய் விலங்கை வந்து இழுத்துட்டு வராங்க. இதுதான் வந்து நடைமுறைக்கு விலங்குங்கிறது வந்தது.
சரி.
நாயும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படிதான் வந்தது.
ம்.
அது நம்ம விலங்காதான் பார்க்கணும். எப்பொழுதுமே வந்து ஐந்தறிவு மிருகம்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, மிருகம்னு சொல்றதே வந்து அது எந்த நேரத்துலயும் அட்டாக் பண்ணும், அதுக்கு வந்து ஆறு அறிவு கிடையாது.
கண்டிப்பா.
அதனால விலங்குங்கிறத விலங்கா பார்க்கணுமே தவிர அதை வந்து நான் பெட் டாக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது கொண்டாடுறது வந்து மிகப்பெரிய தப்பு. ரெண்டாவது வந்து இது ஆரம்பிச்சது எங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல எல்லாம் கிராமத்துல வந்து கோழி சண்டை நடக்கும்.
சரி.
இதே மாதிரி அமெரிக்காவில் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பிட் புல்னு ஒரு நாய், இதுதான் வந்து இந்த சண்டைக்காக வளர்க்குறாங்க.
ஆ. ம்.
இந்த நாய் இனத்தை வந்து இங்க அழைச்சிட்டு வந்து இங்க வந்து விற்கிறது.
ம்.
இதுல ஒரு பெரிய வியாபார டிரான்சாக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
பிட்புல் மட்டும் கிடையாது, நிறைய வந்து இந்த டாய்ஸ் மாரி அழகழகான நாய்களை வந்து இங்க இம்போர்ட் பண்ணி விற்கிறாங்க.
சரி
இப்படிதான் வந்து நாய்கள் வளர்க்குற ஒரு ஆர்வம் வந்து இங்க ஆரம்பிச்சது.
சரி சரி. நல்ல ஒரு விஷயம். வீட்டுல வந்து ஒரு பெட் அனிமல் ஒரு பாதுகாப்புக்காக வளர்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். அதுவே வந்து ஒரு மனிதனுக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது ஒரு மிருகம் அப்படின்னும் போது, இதுக்கு இப்பேற்பட்ட ஒரு பாதுகாப்பு, இப்பேற்பட்ட ஒரு கண்டனம், இவங்கெல்லாம் ஒன்னா கேதர் ஆயிட்டாங்க. கேதர் ஆயிட்டு பெரிய போர்க்கொடியெல்லாம் தூக்கிட்டு பதாகையெல்லாம் தூக்கிட்டு சேவ் டாக்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு நியாயமான ஒரு சின்ன ஒரு குழந்தைய ஒரு நாலஞ்சு நாய் ஒரு எட்டு நாய் வந்து ரவுண்டு கட்டி புள்ளைய கொதறுது, அந்த புள்ளை இறந்தும் போகுது. இதுல இப்ப வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன பதில் சொல்றாங்க இப்பேற்பட்ட நபர்கள்லாம்?
இப்ப இது எது மையமா வச்சு இதை கொண்டு வராங்கன்னா, டெல்லியில வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சரி.
டெல்லிய மையமா வச்சுதான் உச்ச நீதிமன்றம் இதை இந்த கேஸை பொதுநல வழக்கா எடுத்து இதுக்கு ஒரு ரீசெண்டா ஒரு தீர்ப்பு சொல்றாங்க.
ம்.
இந்த மாரி ஊர்ல உள்ள நாயெல்லாம் கட்டுப்படுத்தணும், இம்மிடியட்டா நீங்க வந்து ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேட் கவர்மெண்ட், டெல்லி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு உத்தரவு பிறப்பிக்குது.
சரி. சரி.
இதையே என்ன சொல்லுது, அந்தந்த கன்சர்ன்டு ஸ்டேட்டுக்கும் இதை வந்து அவங்க கொடுத்துட்டு நீங்க இந்த நாய்களுக்கு கட்டுப்படுத்த அரசை நீங்க வந்து இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் எல்லாருமே வந்து இப்ப நடவடிக்கை எடுத்தாங்க.
ம்.
இப்ப தமிழ்நாடு அரசும் இது என்ன பண்ணிருக்கு, இது உச்ச நீதிமன்றத்தோட பரிந்துரையை வச்சுதான் நாங்க வந்து இந்த ஆக்ஷன் எடுக்கிறோம், அதனால வந்து இந்த நாய்களை கட்டுப்படுத்தணும்னு சொல்றாங்க.
சரி.
இப்ப ஆரம்பத்துல ஒரு நைன்டி நைன்டில வந்து எடுத்த கணக்குப்படி நம்ம இந்தியாவுல வந்து மொத்தம் நூறு கோடி மக்களுக்கு ரெண்டு கோடி நாய்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, கணக்கு எடுத்திருக்கிறாங்க.
சரி சரி.
இப்போ வந்து அது ஏழு எட்டு கோடியா மாறி இருக்கலாம்.
ம்.
இப்ப இந்த ரெண்டு கோடி நாய்களை கிட்ட கிட்ட ஒரு பத்து பர்சன்ட் தான் வந்து ஆக்சுவலா வந்து இது லைசன்ஸ் வச்சுக்கணுன்ற விதி அப்பயே இருந்திருக்கு.
சரி.
இப்ப நம்ம அரிசி கொண்டு வரதுக்கெல்லாம் ஆரம்பத்துல காலத்துல இது இருந்தது, பர்மிட் இருந்தது.
ம். ம்.
அதே மாதிரி நாய்கள் வளர்க்கறதுக்கும் ஒரு பர்மிட் வச்சு அதுக்கு லைசன்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் எடுத்திருக்காங்க.
ம்.
இப்ப இது என்ன பண்ணிட்டாங்க காலப்போக்குல, இது ஒரு ஹாபி, இது ஒரு பணக்காரர்களின் அடையாளம் அப்படிங்கிற மாரி துணைக்கு வருவான் தோழங்கிற மாதிரி துணைக்கு வருது நாயை அழைச்சிட்டு போறாங்க.
ம். சரி.
நம்ம திட்டும் போது என்ன சொல்லுவோம், ஏன்டா நாயேன்னுவோம்.
<laughs>
அப்ப நாய் எவ்வளவு மோசமான மிருகங்கிறது தெரியாது இவங்களுக்கு.
ம்.
இவங்க என்ன பண்றாங்க, இது வளர்றதுக்கு காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்ட்ரீட்ல வாழ்றாங்க இல்லையா, அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த நாய்க்கு கொடுத்து கொடுத்து அந்த நாயை பழகிடுறாங்க.
ம்.
இப்போ ஒரு தெருவுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தெருவுக்கும் அவங்க அடியாள் மாரி இந்த நாய்கள்.
ம்.
நாலு நாய் இருக்கிற இடத்துல இருபது நாய் இருக்கு. ஒரு ஏரியா டு ஒரு ஏரியா நாய் விடாது. அது ஒரு நாய் உள்ள வந்ததுனால இது இங்கேருந்து கத்தும், அது அங்கேருந்து கத்தும்.
ஏரியா சண்டை.
இவங்களுக்கு ப்ரொடெக்ஷன். இன்னொன்னு மேனுவலா பாத்தீங்கன்னா, யாராவது வந்து கொஞ்சம் ஒரு அழுக்கு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு அழுக்கு பேக்கை மாட்டிக்கிட்டு போனாங்கன்னா இது விடாது.
ம்.
இது அதோட இல்லை, இது துரத்துறது. அவங்க அதை அந்த ஃபாஸ்டா காலை தூக்கி ஹேண்டில் பேர்ல வச்சுக்கிட்டு ஓடும்போது அவன் எங்கேயோ போய் முட்டிக்கிட்டு உழறான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது இல்லாம இது குழந்தைகள் எல்லாம் போய் கடிச்சு குதறுது.
ம்.
அதனாலயே வந்து இது கட்டுப்படுத்தணுங்கிறது இது மிகப்பெரிய விஷயம்தான். இப்ப சமீபத்துல அந்த தனியார் டிவி சேனல்ல இது ஒரு நிகழ்ச்சியை ஒண்ணு பண்ணாங்க.
ம். ஆமா.
அது பண்ணி தான் இது வந்து இந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமா இந்த நாய் ஆர்வலர்கள் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க.
ம்.
அது நாய் ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்க, அதுவும் ஒரு மிருகம் தானே, அதை நாங்க எப்படி அப்படியே விட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு.
சரி.
அதுக்கு வந்து மேனகா காந்திங்கிறவங்க தான் அங்க இது.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து இவங்களுக்கு ஃபண்டு வருது, ஆஹ் கோடிக்கணக்கில் ஃபண்டு வருது. இவங்க என்ன பண்றாங்க, இந்த சமூக நல ஆர்வலர்கள்லாம் விலங்கு நல ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இப்ப இந்த தீர்ப்புக்கு எதிராக வந்து முறையிடும் போது ஒரு அட்வொகேட்டுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபா கொடுத்து வாதாடுறாங்க.
சரி.
இவங்களுக்கு எந்த அளவுக்கு இப்படி ஒரு காசு வருது, அப்படி எதுக்கு நம்ம வந்து நாயை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து முறையிட்டாங்க. ஆனா வந்து கோர்ட்டு வந்து அதை ஏத்துக்கல.
கம்பல்சரியா வந்து நாய்களை வந்து ஒழிக்க வேண்டும்னு சொல்லிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாத்துக்கும் வந்து அந்த தடை பண்ணிட்டு உயிரோட விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க உள்ளவங்க ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ ஒரு நாய் கடிச்சது அப்படின்னா அதுக்கு வேக்சின் டோஸ் போடுறாங்க பாத்தீங்களா? கிட்டத்தட்ட அது ஒரு ஊசி மட்டுமே முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய் அப்படி இருக்கும்னு ஒரு பன் பன்னெண்டு டோஸ் அப்படி போட்டே ஆகணும்னு சொல்றாங்க. அதுவே பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஆல்மோஸ்ட் வந்துருச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இது வரைக்கும் முப்பத்தஞ்சு லட்சம் பேரை வந்து இந்த நாய் வந்து கடிச்சிருக்கா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். இந்த பன்னெண்டு ஊசியுமே கரெக்டா ப்ராப்பரா போடுறாங்க. ஒரு எட்டு ஊசியோட நிப்பாட்டிக்கிறாங்களா போதுன்றாங்களா, ஒரு பத்து ஊசியோட நிப்ப மீதி இருக்கிறதெல்லாம் வந்து சேவிங்ஸ். முப்பத்தஞ்சு லட்சம் பேரை கடிச்சிருக்கு அப்படின்னும் போது இதுல எத்தனை அந்த அஞ்சாயிரத்தோட கணக்கு போடுங்களா, கால்குலேஷன் போடும்போது இது நாய்க்கடின்ற ஒரு மருந்துக்கு பின்னாடி பெரிய ஒரு வியாபாரமே நடந்துட்டு இருக்குது.
இது வந்து ஒரு மிகப்பெரிய கார்பரேட் லாபின்னு இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடில இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, வேக்சின் வந்து இங்க வேக்சின் டோசேஜ் வந்து உடனே வந்து அரசு மருத்துவமனைகள்ல இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
சரி.
அது வச்சிருந்தா கூட அந்த குளிர்சாதன பெட்டியில ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
இன்னொன்னு வந்து கிராமங்கள்லாம் டக்குன்னு நாய் கடிச்சதுன்னா உடனே அது பக்கத்துல உள்ள டவுனுக்கு தான் கொண்டு வருவாங்க.
ஆமா.
இதுல என்ன மிகப்பெரிய லாபின்னு சொல்றாங்கன்னா, இவ்வளவு நாய் திடீர்னு எங்கேருந்து வந்தது, இதுல மிகப்பெரிய மருந்து வியாபாரம் இருக்கு, இதுல வேற வேற மருந்துகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
எது ஒர்க் பண்ணும் எது ஒர்க் பண்ணான்னு தெரியாது. ஒரு டோசேஜை வந்து ரெண்டாயிரம் ரூபா சொல்றாங்க ஒரு டோசேஜ்.
ம். ம்.
அப்ப கம்பல்சரியா வந்து அவனுக்கு சிக்ஸ் டைம்ஸ் போடணும்னு சொல்றாங்க. இதுல என்ன மிகப்பெரிய விஷயம்னா, ரேபிஸ் இந்த நோய் வந்து பாதிக்கப்பட்டுருச்சுன்னா மனுஷன் ரெக்கவர் ஆகிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
இது என்ன பண்ணுது, இமீடியட்டா நாய் வந்து கழுத்துக்கு மேற்பகுதியில கடிச்சிருச்சுன்னா அவன் உயிரோட தப்புறது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க.
ஓ,
அந்த கடிச்ச உடனே வந்து இம்மீடியட்டா இது போய் மூளை நரம்புகளை பாதிக்குது.
சரி.
உடனே வந்து தொப்புல சுத்தி தான் வந்து ஊசி போடுவாங்கன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு பழ அப்பெல்லாம் வந்து முனிசிபாலிட்டில அப்பப்ப நாயை பிடிச்சிருவாங்க. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு நாய் வருது.
ம்.
அப்ப எல்லாருக்குமே வந்து சமூக ஆர்வலருக்கு எங்கேருந்து இவ்வளவு நாய் வருது, எதுக்காக இது பண்றாங்கன்னா, இதுல வந்து கார்பரேட் லாபியா வந்து மருந்து வியாபாரம் இருக்குன்றத வந்து சொல்றாங்க.
சரி.
அதனால இதுல மிகப்பெரிய ஏதோ ஒரு மோசடி நடக்குது அப்படிங்கிறது தான் வந்து தெரியுது.
அது நிதர்சனமான உண்மையா பார்க்கப்படுது. ஆனாலும் இந்த நாய் பிரியர்கள் அடங்க மாட்டேங்கிறாங்களே. நீங்க சொன்னீங்களே அந்த தனியார் நிகழ்ச்சி நானுமே கூட பார்த்தேன் தான். பார்த்தா அந்த நாய் பிரியர்கள்லாம் நம்மளை கேள்வி கேட்கறாங்க. ஏங்க நீங்க ஒன்பது மணிக்கு மேல ஏங்க போறீங்க ரோட்ல, இந்த ஏரியாவில இந்த தெருவுல வந்தீங்கன்னா நாய் குலைக்கதான் செய்யும், என்ன ஒன்பது மணிக்குள்ள போ போகாதன்னு சொல்றதுக்கு யாருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, என் வேலை முடிஞ்சு நான் அந்த டைம் தான் போக முடியுது அப்படின்னு, நம்ம என் ஷிஃப்ட் முடிஞ்சு அந்த நேரம் தான் போக முடியுதுன்னும் போது நாய் அங்க இருக்குன்றதுக்காக நான் என்ன இன்னொரு பக்கம் திரும்பிட்டு போக முடியுமா, பல மைல்களை தாண்டி வர முடியுமா?
நாய்க்கு பயந்தா நம்மளோட லைஃப் ஸ்டைல நம்ம மாத்திக்க முடியும்.
இல்ல, இது இந்த தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்து இது இப்படி நடக்குங்கிறத வந்து அவங்களே எதிர்பார்க்கல.
சரி.
படவா கோபியோ இல்ல அம்முவோ இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய டேலண்டட் ஆர்டிஸ்ட், அது நல்லா தெரியும். படவா கோபி எல்லாம் ரியலாவே வந்து நிறைய ட்ரஸ்ட் மாரி வச்சு குழந்தைகள் எல்லாம் காப்பாத்துறாரு.
ம்
அவங்கெல்லாம் வந்து நாய் வளர்க்கறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, டிபேட்டுங்கும் போது வேணும் வேண்டாம் இதுதான் இந்த டிபேட்ல இருக்கும்.
ம் சரி.
இப்ப வேண்டான்னு சொல்றதுக்கு வந்து மிகப்பெரிய டாக்டர்ஸ் எல்லாரையும் கொண்டு வந்துட்டாங்க. அது பாதிச்சவங்க நிறையவே வந்து பின்னால உட்காந்துருக்காங்க.
ஆமா ஆமா.
இப்ப வேணுங்கிறவங்களுக்கு வேற சொல்றதுக்கு வழியே கிடையாது. அதை நான் பேபியா பாக்குறேன், அதை ஒரு மனிதாபிமானத்தோட பாக்குறேன், இதுதான் சொல்ல முடியும்.
ம்
தீர்வுங்கிறத சொல்ல முடியல. அதுதான் அந்த டிபேட்ல வந்து பெருசா வெடிச்சதுக்கு காரணமே. இவங்க இண்டிவிஜுவலா பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து டேலண்டட் ஆர்டிஸ்ட், அதுல வந்து தப்பு சொல்ல முடியாது. அவங்கவுங்க வளர்க்கட்டும். ஆனா தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டியது, முறைப்படுத்த வேண்டியது அரசோட கடமையும் கூட.
கண்டிப்பா
சமூக ஆர்வலரும் இது வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
கண்டிப்பா. இந்த நிகழ்ச்சியில கூட இதுதான் சொன்னாங்க, ஒரு பாதுகாப்பு தருது, ஒரு தெருவுக்கு ஒரு பாதுகாப்பு தருது, ஒரு ஏரியாவுக்கு ஒரு பாதுகாப்பு தரு பாதுகாப்பு தர்றது அரசின் கடமை. இது வந்து ஒரு நாய்க்கு அந்த ஒரு உரிமையோ, நாய் தான் பாதுகாப்பு தருதுன்ட்டு நாயை மிகைப்படுத்தி, நாய் அப்ப இருந்ததுன்னா பாதுகாப்பு, அப்ப நாய் இல்லைன்னா பாதுகாப்பு இல்லை அப்படின்ட்டு ஒரு பிம்பத்தை வந்து மனிதர்கள் ஒரு நாய் மேல இப்படி ஒரு பிம்பத்தை தனக்கு தானே உருவாக்கிக்கிறாங்களே.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப காலத்துல இப்பெல்லாம் ரீசெண்டா வந்து குழந்தை பேருங்கிறது இல்லாம இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, இந்த மிருகத்து மேல அளவில்லாத ஒரு அன்பு வைக்கிறாங்க.
அன்பு. ம்
அதை வந்து கொஞ்சறது, மித்தம் கொடுக்கறது, எந்த உயிரினமும் அதுல இருந்து வர்ற அந்த மூச்சுக்காற்றே வந்து விஷம்னு வந்து சொல்றாங்க.
ம்
அதனால இதெல்லாம் வந்து இவங்க ஒரு ஹாபியா வளர்க்க போய் அதோடய அட்டாச் ஆயிடுறாங்க. நீங்க நாய் வளர்க்குறவங்க வீட்டுல போயிட்டு அதுக்கு ஒரு பேரு செல்லமா வச்சிருப்பாங்க. நீங்க போய் நாயை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்கன்னா உங்களுக்கு கோவம் வந்துடும்.
ம்
ஏன் நாய் எப்படி நீங்க நாயின்னு சொல்லலான்னுவாங்க. இதனால வந்து சண்டை போட்டு பேசாம இருந்திருக்காங்க. அப்படியெல்லாம் வந்து மனிதர்கள் வந்து நாய் மேல லவ்வா இருக்காங்க. நீங்க யார வேணா எங்க வீட்டு பையனை கூட திட்டு, என் நாயை திட்டாதன்றாங்க. அதுக்கு செல்லமா பேர் வச்சு கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அது மேல அட்டாச்சு ஆகிறது வந்து மிகப்பெரிய தப்பு.
கண்டிப்பா. இப்ப சென்னை மாநகராட்சி கூட ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க, ஐம்பது நாட்கள்ல ஒன்றரை லட்சம் தடுப்பூசி வந்து நாய்களுக்கு போட்டுறணும். இதுக்காக முப்பது கால்நடை குழுக்கள் அமைச்சிருக்காங்க. இந்த கால்நடை குழுக்கள் நேராவே ஃபீல்டுக்கு போறாங்க, நேராவே தெரு தெருவா போறாங்க. தெரு தெருவா போய் அந்த நாயை கண்டுபிடிச்சு அதுக்கு வந்து அந்த தடுப்பூசிகளோ இல்ல கருத்தடை ஊசிகளோ போட்டு ஒரு அடையாளம் மை வச்சுட்டு வந்துடுறாங்க. சோ இது ஆல்ரெடி போட்டது அப்படின்ட்டு அடுத்து வரவங்க டிசைட் பண்ணிடுவாங்க. இவ்வளவு வந்து சென்னை மாநகராட்சி முனைப்பு காட்டுறாங்க, இதுக்கு தீவிரம் காட்டுறாங்க, இவ்வளவு மெனக்கடுறாங்க. இருந்தாலும் பல கோஆபரேஷன் இல்லாததால இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடைப்பட்டு போகுது பாருங்க.
இது ஆக்சுவலா நீங்க ஆடு மாட்டுக்கு பேங்க்ல லோன் கொடுத்தா காதுல ஒரு டோக்கன் அடிச்சிருவாங்க.
அது மாதிரி இதுக்கு வந்து கருத்தடை பண்ணிட்டு டோக்கன் போடுறது நல்லதுதான். நீங்க எவ்வளவு நாய்க்கு போடுவீங்க?
ம்.
நீங்க அரசு மட்டுமே மொத்தமா வந்து இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்ப இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெகுலரா வந்து தெருவில் கொண்டாந்து நாய்க்கு சோறு வைக்கிறவங்கள வந்து இந்த நிகழ்ச்சி வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் எதிர்க்கிறாங்க.
ம்.
நீ சோறு வைக்க கூடாது. நேத்தி கூட ஒரு மிகப்பெரிய தகராறு, அடிக்க போயிட்டாங்க.
ஆமா ஆமா. ம். ம்.
நான் வைக்கிறேன்டா, ஏன்டா அது ஒரு உயிரணும், அதை ஏன்டா இப்படி விடுறீங்கன்னு. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு உயிர் இறந்து போறதை எங்களால பார்க்க முடியாது, அதை நீங்க கருத்தடை பண்ணிட்டு விட்டுருங்கன்னு.
சரி.
இப்போ ஒரு உங்க தெருவுலயே ஒரு பத்து நாய் இருக்கு. இந்த நாய் நல்லவன், இந்த நாய் கெட்டவன்னு எப்படி நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்க?
ஏங்க, ஒரு நாய் ஒரு உயிர், அது உயிர் உயிர் விடுறது உங்களால பாத்துக்க முடியல. ஒருத்தரோட பிள்ளை தாங்க கண்ணு முன்னாடியே வந்து உயிர் இழந்திருக்கு, தன்னுடைய தாயை குதறி இருக்குது, தன்னுடைய பிள்ளைகளை குதறி இருக்குது நாய். ஒரு நாய் உயிரை விடாத போது உங்களுடைய மனநிலை இப்படி இருக்கும் போது தாம் பெத்த பிள்ளை இதனால் பாதிக்கப்பட்ட இந்த தகப்பனுடைய தாயுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்ப?
அது கதறி அழுகுறாங்க. நீங்க வந்து நம்ம ஷோ வந்து ஒரு எபிசோடு பார்க்குறோம், இந்த எபிசோடு நிறைய பார்க்கலாம். நீங்க நீங்க கிராமத்துலலாம் அந்த தாய் வந்து கதறி அழுவாங்க.
ம்.
ஏன்னா கடிச்சதுன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அவனோட மனநிலையை நீங்க பார்க்கும்போது டே பை டே வந்து அவன் நாய் மாரியே மாறுறான், நாய் மாரியே குலைக்கிறான்.
ம். ம்.
அதை பார்த்தீங்கன்னா ஒரு பிரசவத்துக்கு எவ்வளவு வலியோ இந்த உயிர் போற வலியெல்லாம் யாராலையும் தாங்க முடியாது. அவ்வளவு ஒரு கொலவெறி கொண்டு ஒரு நாய் கடிக்கிறதெல்லாம் நம்ம வந்து அனுமதிக்கவே முடியாது. இந்த நாய் கட்டுப்படுத்தணுங்கிறது ஒரு இது. இவங்க கருத்தடை பண்ணிட்டு விட்டுடலாம்னு சொல்றாங்க. அதெல்லாம் கருத்தடை பண்ணி விட்டாலும் அதை கடிச்சா நம்ம வந்து இதுக்கு இந்த ரேபிஸ் நோய்க்கு வந்து இன்னும் வந்து ஆன்டி வைரல் மெடிசன் கண்டுபிடிக்கல.
ம்.
இதுக்கு வந்து சில பேர் சொல்றாங்க நாட்டு மருந்து சாப்பிடலாம், அது சாப்பிடலாம்னு. இது எந்த மருந்துக்கும் கட்டுப்படாத வைரஸ்.
ம்.
இதனால உலக நாடுகளே வந்து அதனாலதான் இவங்க மருந்து வைக்கிறாங்க. இப்ப நீங்க ரீசெண்டா கொரோனா பாத்தீங்க, ஏதோ ஒண்ணு பரப்பி விடுறாங்க, அது மருந்து லாபி நடந்திருக்குன்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ரேபிஸ் நோய் இதுக்கும் நோய்க்கும் வந்து மருந்து கிடையாது.
ம்.
கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த நாய்களை நம்ம வந்து கட்டுப்படுத்தியே ஆகணும்.
ஒரு சில நாட்டுல நான் கேள்விப்பட்டேன், ஒருவேளை நாய்களால பாதிப்பு வருதுன்னும் போது அரசாங்கத்தின் உதவிட அந்த நாயை வந்து அவங்க கருணை கொலை பண்றாங்க இப்படின்ற விஷயங்கள்லாம் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்க அப்படி ஒரு விஷயம் எடுத்துட்டாலே கதறுவாங்க போல, அது ஒரு பெரிய அரசியல் ஆக்குவாங்க போல, எங்க பைரவரை நீங்க கொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க, இது ஜோதிட ரீதியா நீங்க வந்து யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா வந்து நாய்களை வளர்க்கலாம்னு சொல்றாங்க.
ம். ஆ.
அதுலயே சிகப்பு நாய்க்கு சோறு வையி, கருப்பு நாய்க்கு சோறு வையி, உனக்கு வெள்ளை நாய்க்கு சோறு வையின்ற வந்து கான்செப்டை கொண்டு வந்துடுறாங்க.
ஓ, சரி சரி சரி. ம்.
அப்ப நீங்க மேக்சிமம் வந்து ஹிந்து பீப்புள்லாம் என்ன அவங்க பைரவன் வரான் பாரு, நாயின்னு சொல்ல மாட்டாங்க, பைரவன் வரான் பாருன்னுவாங்க.
ம்.
அப்ப அவங்களுக்கு ஒரு தோஷம் கழியுது, உன் புருஷன் நல்லா இருக்கணும்னா வந்து நீ நாய் வளர்க்கணும்னு சொல்லி பண்ணலாம். அப்ப என்ன பண்ணுவாங்க அவங்க, கண்மூடித்தனமா சில விஷயங்களை நம்பும் போது இந்த மாதிரியான இது ஹேபிட்ஸ் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இண்டிவிஜுவல் டாக்டர்ஸ் வீடு வீடுலயே ஒரு நூறு ரூபா ஃபீஸ் வாங்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து கார்பரேட் ஹாஸ்பிட்டல் ஆகி போச்சு. குடும்பத்துல உள்ள உறுப்பினர்களுக்கு இல்ல அண்ணன் தம்பிக்கு தங்கச்சி பாசம் அவனுக்கு வந்து இது சோறு ஊட்ட மாட்டேன்ற.
நாயை வந்து நீ ஒரு ரூம்ல வச்சுக்கிட்டு நீ என்னென்னமோ பண்ற. இப்ப ஆண் அதிகமா நாய் வளர்க்குறாங்களா, பெண் அதிகமா நாய் வளர்க்குறாங்களா?
பெண்கள் தான் அதிகமா வளர்க்குறாங்கன்னு ஒரு சர்வே வந்து சொல்லப்படுது.
ஏன் வளர்க்குறாங்க? ஏன் வளர்க்குறாங்க? தாம்பரம் வண்டலூர் பக்கத்துல வந்து மான் கறின்னு வித்துருக்காங்க. போய் ஆராய்ச்சி பண்ணா அது நாய்க்கறி. அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால ஃபாரின் கண்ட்ரிஸ்ல வந்து நாயை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.